ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் அரிஞ்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சு வச்சுட்டா கொஞ்சம் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதுக்கு தேவையான வந்து பொருள்லாம் மசாலாலாம் நம்ம என்ன பண்ணலாம், வறுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ வாணலில் கொஞ்சமாக வந்துட்டு மல்லியை நம்ம வறுத்துக்கிட்டு வரமிளகாய், பட்டை, கிராம்பு, மிளகு. உங்களுக்கு தேவை அப்படின்னா வரமிளகாய், மல்லி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பட்டை, கிராம்பு, மிளகு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துங்க. என் பையனுக்கு வந்து பட்டை கிராம்புலாம் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அது சின்ன சீரகம்லாம் அதை சேர்க்கல. சரிங்களா? அதுக்கப்புறம் அதே வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், வாணலில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேசாக செவந்தோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஆட் பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? இடையிலேயே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா முட்டை வேக வைக்கணும் இல்லையா, நல்லா தண்ணி ஊற்றி முட்டையை நான் வேக வச்சுட்டேன். ஒரு 5 முட்டையை நான் வேக வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கின பிறகு நான் எங்கள் வீட்டில் வந்து ஏற்கனவே மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம். கறி மசாலா, வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நான் வணக்கிட்டு நான் கொஞ்சம் தேவையான ஒரு தேங்காய் மட்டும் கொஞ்சம் சீனி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வந்து இது பண்ணிக்கிட்டு மிக்ஸி லாஸ்ட்டாக வந்து இருக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சிக்கலாம். அந்த மசாலா அரைச்சிக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி வச்சுருக்கோங்க இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிடலாம், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெந்து வேக வச்ச முட்டையெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், போட்டு எடுத்துக்கிட்டு பிறகு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறத கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, மறுபடியும் நீங்கள் பெருஞ்சீரகம் போட்டுக்குங்க. கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வணக்கிட்டு உப்பு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கிங்க. நான் உப்பு வந்து கரெக்டாக போட்டேன், அதனால் வந்து நான் ஆட் பண்ணிக்கல. மிக்சியில் வந்து போடுறப்ப நான் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் போடல. இப்போ அரைச்ச விழுதுகள் எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷம் கொதித்த பிறகு நம்மள்ட்ட இருக்கிற அந்த உரிச்ச முட்டைகள் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி நம்ம தூவி விட்டோம்னா முட்டை குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.